சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் செஸ் தொடர் நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் முத்து. வணக்கம் முத்து, தற்போது தொடங்கியிருக்கக்கூடிய சென்னை கிராண்ட் மாஸ்டர் செஸ் போட்டி குறித்தான கூடுதல் விவரங்கள் என்ன? பங்கெடுத்திருக்கக்கூடிய வீரர் வீராங்கனைகளுடைய விவரங்கள் என்ன? விரிவாக பதிவிடலாம்.
வணக்கம். சென்னை கிராண்ட் மாஸ்டர் செஸ் 2025 போட்டிகள் இன்று சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் துவங்கியிருக்கிறது. இன்று துவங்கிய இந்த போட்டிகள் வரும் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வரை சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள நட்சத்திர விடுதியில் நடைபெறுகிறது. குறிப்பாக இந்த போட்டிகள் சேலஞ்சர்ஸ், மாஸ்டர் என இரு பிரிவுகளின் கீழ் 20 பேர் பங்கேற்கின்றனர். போட்டிகளில் வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசு தொகையாக 1 கோடி ரூபாய் என்பது வழங்கப்பட இருக்கிறது. குறிப்பாக மாஸ்டர்ஸ் பிரிவில் இந்தியாவின் முன்னணி வீரர்களான அர்ஜுன் எரிகேசி, விதித் குஜராத்தி, நிகால் செரீன், நெதர்லாந்தின் அனிஸ் கிரி, ஜோர்டன், அதே போல ஜெர்மனியின் வின்சன், அமெரிக்காவின் ராப்சன், ரஷ்யாவின் விளாடிமிர் உட்பட 10 பேர் பங்கேற்கின்றனர். கடந்த 2024ஆம் ஆண்டு சேலஞ்சர்ஸ் பிரிவில் கோப்பை வென்றதால் இந்தியாவின் பிரணவ் இம்முறை மாஸ்டர் பிரிவில் களமிறங்குகிறார். சேலஞ்சர்ஸ் பிரிவில் இந்தியாவில் வளர்ந்து வரும் நட்சத்திரங்களான கார்த்திகேயன் முரளி, லியோ மெண்டகோ, வைசாலி ஹரிகா, அபிமன்யு பிரானிக், ஆரியன் சோப்ரா, அதிமன் பாஸ்கரன், இனியன் பிரணேஷ் உட்பட பங்கேற்கின்றனர். தொடர்ந்து மாஸ்டர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வெல்வோருக்கு ரூபாய் 25 லட்சம் ரூபாயும், இரண்டாவது மற்றும் மூன்றாம் இடம் பெறுபவர்களுக்கு 15 லட்சம் மற்றும் 10 லட்சம் பரிசு தொகையாக வழங்கப்பட இருக்கிறது. மேலும் சேலஞ்சர்ஸ் வெற்றியாளர்களுக்கு 7 லட்சமும் 2026ஆம் ஆண்டு மாஸ்டர்ஸ் போட்டியில் விளையாடுவதற்கான இடமும் வழங்கப்படும். மேலும் மாஸ்டர்ஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வெல்பவர் 24.5 பிக்சட் சர்க்கியூட் புள்ளிகளை பெறுவார். இதனால் அடுத்த ஆண்டு நடக்கும் உலக சாம்பியன்ஷிப் தகுதி போட்டியில் கேண்டிடேட் செஸ் பங்கேற்கும் வாய்ப்பை அதிகரிக்க முடியும். இந்த போட்டியை நேரில் காண்பதற்காக டிக்கெட்களை புக் my show என்ற இணையதளம் மூலம் பதிவிடலாம். தொடக்க நாளான இன்று முதல் சுற்றான போட்டி என்பது துவங்கி நடைபெற்று வருகிறது. இன்று மதியம் 3 மணிக்கு துவங்கிய இந்த போட்டியில மாஸ்டர்ஸ் பிரிவை பொறுத்த வரைக்குமே முதல் சுற்றில் இந்தியாவைச் சேர்ந்த கார்த்திகேயன் முரளி, பிரணவ், அதே போல ஜெர்மனியைச் சேர்ந்த வின்சென்ட் கிமார் உடன் இந்தியா வீரர் நிக்கல் செரின் போட்டியிடுகிறார். மேலும் நெதர்லாந்தின் அனிஸ்கிரி அமெரிக்காவின் ராப்சன் உடன் போட்டியிடுகிறார். இந்தியா வீரர் விதித் குஜராத்தி நெதர்லாந்தின் ஜோர்டன் வானுடன் போட்டியிடுகிறார். அதே போல மற்றொரு இந்திய வீரரான அர்ஜுன் எரிகேசி அமெரிக்காவின் அவேண்டா லேங் உடன் மோதுகிறார். மேலும் சேலஞ்சர்ஸ் சுற்றை பொறுத்த வரைக்குமே லியோன் மெண்டகா இந்தியாவின் ஹர்ஷவர்தனுடன், இந்தியாவின் அபிமன்யு புராணிக் அதிமனையும், வைசாலி இனியனுடையும், அதே போல ஹரிகா தீப்தியன் கோசுடையும், பிரணேஷ் ஆரியன் சோப்ரா ஆகியோரையும் மோதுகிறார்கள். இந்த போட்டி என்பது சரியாக 3 மணிக்கு துவங்கி இருக்கக்கூடிய சூழலில் இன்று நடைபெறுகிற துவக்க போட்டி என்பது மிகவும் எதிர்பார்ப்பு மத்தியில் இருக்கிறது. இந்த போட்டி ஒரு வாரத்துக்கு நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் இந்த போட்டிக்கான பரிசு தொகை வந்து கடந்த ஆண்டை விட இந்த முறை அதிகரித்து 1 கோடியாக வழங்கப்படும் என்பதால் இந்த போட்டியில மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்பது ஏற்படுத்தியிருக்கிறது.
தற்போது துவங்கியிருக்கக்கூடிய சென்னை கிராண்ட் மாஸ்டர் செஸ் தொடர் குறித்தான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.